நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் இணையவழி சீர்கேடுகள் மற்றும் ஆன்லைன் விளையாட்டு, பாலியல் சீண்டல் குறித்து காவேரிப்பாக்கத்தில் தனியார் பள்ளியில் நடந்த ஆண்டு விளையாட்டுத் திருவிழாவில் பள்ளி மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி பேசிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமன் ஜமால். ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் பகுதியில் செயல்பட்டு வரும் த ஓஏசிஸ் பப்ளிக் ஸ்கூல் ஆண்டு விளையாட்டுத் திருவிழா பள்ளியின் தாளாளர் மகேந்திரவர்மன் தலைமையில் நடைபெற்றது. இதற்கு பள்ளியின் இயக்குநர்கள், பள்ளியின் தாளாளர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் விளையாட்டுப் போட்டிக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமன் ஜமால் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டியை ஒலிம்பிக் தீபம் ஏற்றி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற போட்டியில் தடகள போட்டி, கபடி, கோகோ, நீச்சல், சிலம்பம், கிக் பாக்ஸிங் உள்ளிட்ட போட்டிகள் இடம்பெற்று ஆறு வயதிலிருந்து பதினைந்து வயது உள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விளையாடினார்கள். இதையடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமன் ஜமால் இணையவழி சீர்கேடுகள், ஆன்லைன் விளையாட்டு மற்றும் பாலியல் சீண்டல் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வை கூடியிருந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தெரிவித்தார். முன்னதாக பள்ளிக்கு வருகை தந்த மாவட்ட கண்காணிப்பாளருக்கு மாணவர்கள் ஏராளமானோர் வீரநடை போட்டு அணிவகுப்பு மரியாதையை செலுத்தினார்கள். இதையொட்டி இந்த ஆண்டுக்கான போட்டியில் வெற்றி பெற்ற ஸ்மிருதி ஹவுஸ் அணிக்கு கோப்பைகள் மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தனர்.